மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளை ஐந்து கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர் ஆம் அவரை புரட்சி தலைவர் என்பார் போன்மான செம்மர் என்பார் எங்களின் தங்கம் என்பார் ஏழைகள் தெய்வம் என்பார் அள்ளி கொடுத்த வள்ளல் என்பார் அண்ணாவின் இதயக்கரி என்பார் மக்களின் திரகம் என்பார் மகுடம் தரிக்காத மன்னல் என்பார் இப்படி உள்ளம் உருக உருக அன்பு வெள்ளம் பெருக பெருக எல்லோராலும் பாராட்டப்பட்ட என் பாட்டுக்கு தலைவன் இந்த நாட்டுக்கு முதல்வன் சத்தியத்தாயின் புதல்வன் தருமத்தின் துணைவன் குண்டுக்கும் தன் தொண்டையில் குடியிருக்க இடம் கொடுத்த கோமான் உலகத்தில் உள்ள எல்லா அதிர்ஷ்டமும் எம்ஜிஆர் தேடி வந்தது அதில் ஆச்சரியம் என்னன்னா அந்த அதிர்ஷ்டத்தை தாங்கக்கூடிய அளவில் அவர் இருந்தாரு சில சமத்துல நம்ம கூட அதிர்ஷ்டம் தேடி வரும் ஆனா அந்த அதிர்ஷ்டத்துல நாம வந்து அமைந்து போயிடுவோம் நம்ம தாண்டி அது போயிடும் சினிமாவில அவரை அடிபட கூட ஜனங்களால தாங்கிக்க முடியல சினிமாவுல நாங்க அடிக்கிற மாதிரி நடிப்போம் ஆனா சில சமத்துல தவறி அடிபடும் ஆனா நம்ம தயாராக ஒரு கார்ல போயிட்டு இருக்கும் போது நாலஞ்சு பேர் காரங்க இருக்கிறாங்க என்னப்பான்னு கேட்டேன் எப்படி அணிய நம்ம அண்ணன் அடிக்கலாம் அப்படின்னு கேட்டாங்க ஒரு சரியா இல்லையே இந்த மனசுக்குள்ளார நான் மாத்திரம் தான் இருக்கிறேன் நீ யாரப்பா உண்மையே தெரியாத உங்க அண்ணன் எனக்கு எப்படி தெரியும் கேட்டேன் ஏன் என் அண்ணன் தெரியாத உனக்கு தெரியாதுன்னு சொல்றேன்னு மக்கள் சிறுவர்கள் தெரியாது என்னது மக்கள் சிறுவர்கள் தெரியாதுன்னு கேட்கறியா எப்படி அறியா ஆமாயா ஏப்பா அதுக்குத்தானே எனக்கு காசு கொடுக்குறாங்க நான் உங்ககிட்ட ஆஹ் காசு கொடுத்தானே அடிச்சிருக்கியா ஏன்பா அவர் என்ன அடிச்சார் அதை நீ பாக்கலையா அவர் அடிக்கலையா நீ எப்படி அடிக்கலாம் சரி இவங்க கிட்ட தகராறு பண்ணி பிரயோஜனம் இல்ல நான் தனியா இருக்கிறேன் அவங்க நாலஞ்சு பேர் இருக்கலாங்க சரி என்னப்பா சொல்ற அவரை அடிக்க கூடாது அவ்வளவுதானே இனிமே அடிக்கலப்பா போயிட்டு வாங்க சார் நம்பியா இருக்கு ஜே அப்படின்னாங்க இதுதான் ரசீர் உண்டு என்ன அவரை பத்தி நான் அவரை அடிக்கும் போது அடிக்காதுன்னு சொன்ன அதே ரசிகர்கள் அவரு என்ன அடிக்கும் போது பத்தாது பத்தாது இன்னும் அடி இன்னும் அடின்னு சொல்றாங்க ஆயிரத்தில் ஒருவன் படம் ஒரு பிரமாதமான படம் அந்த படத்தை எடுக்கிறதுக்காக நாங்க எல்லாம் ரெண்டு மாசம் தண்ணியிலேயே இருந்தோம் தண்ணியோட நீங்க வேற ஏதாவது தண்ணி நினைச்சிருக்க கடல்ல இருந்தோன்னு சொல்றேன் எம்ஜிஆருக்கு என்னென்ன ஆசையோ அவ்வளவு அந்த படத்துல செஞ்சு முடிச்சுட்டார் ஆயிரத்தில் ஒருவன் கதையில முதல்ல நாங்க ரெண்டு பேரும் விரோதிகளாயிருந்தோம் அதுக்கு பிறகு அவர் நல்லவரும் தெரிஞ்சிட்டு பேரும் நண்பர்கள் ஆயிட்டோம் நண்பர்கள் அவரோட சேர்ந்த கும்பல்ல படத்துல நாங்க ரெண்டு பேரும் திருராஜ படத்துல வர ஒரு சந்த காட்சியில அதாவது காட்சியை பார்க்கறதுக்காக நானும் அவருடைய டைரக்டர் நீலகண்டனும் எம்ஜிஆரும் போயிருந்தோம் ரகசியமும் போனோம் கேட்டல அப்போ அவர் குத்துற குத்துல என்னுடைய பொய் முகம் மாறி உண்மையான முகம் தெரியுது நான் ஓடி போய்வேன் பாதாள அறைக்க போறேன் எம்ஜிஆர் என்னை தேடி அங்க வளர்றாரு படிக்கட்டுல இறங்கிய போது அவருக்கு ஏதாவது ஆபத்து தோன்றமோன்னு பதவி போற ரசிகர்கள் இறங்காக இறங்காக நம்பியார தேடி நிற்கிறான் இறங்காதே அப்படிங்கிற என்ன தெரியுதுன்னா அவர் எந்த அளவுக்கு குடி கொண்டு இருக்கிறாருன்னு தெரியுது நெஞ்சத்துல மாத்திரமா அவர் ரிசீர் நெத்தியிலேயே ஏறி உட்கார்ந்து இருக்கார் புரிதல அவர்கள் மக்கள் திலகமாச்சில வேற எங்க இருக்கும் நெட்டில தானே இருக்கும் உலகத்தில் உள்ள எல்லா அதிர்ஷ்டமும் எம்ஜிஆர் தேடி வந்தது அது ஆச்சரியம் என்னன்னா அந்த அதிர்ஷ்டத்தை தாங்கக்கூடிய அளவில் அவர் இருந்தார் சில சமயத்துல நம்ம கூட அதிர்ஷ்டம் தேடி வரும் ஆனா அந்த அதிர்ஷ்டத்துல நாம வந்து அமைஞ்சி போயிடுவோம் நம்ம தாண்டி அது போயிடும் சினிமாவில் அவரை அடிபடுறத கூட ஜனங்களால காணிக்க முடியல சினிமாவில நாங்க அடிக்கிற மாதிரி நடிப்போம் ஆனா சில சமயத்துல தவறி அடிபடும் ஆனா ரிசி நம்ம தயாரா தயாராக ஒரு நான் காரில் போயிட்டு இருக்கும்போது போது நாலஞ்சு பேர் காரை நிறுத்தினாங்க என்னப்பா கேட்டேன் எப்படி இல்ல நீ என் அண்ணன் அடிக்கலாம் அப்படின்னு கேட்டாங்க சரியா இங்க மனசுக்கு உள்ளாரு நான் மாத்திரமா இருக்கிறேன் நீ யாரப்பா உண்மையே தெரியாத எனக்கு எப்படி தெரியும் கேட்டேன் என் அண்ணன் தெரியாது உனக்கு தெரியாதுன்னு சொல்றேன் மக்கள் திரவ தெரியாது என்னது மக்கள் திரைவற்ற தெரியாதன்னு கேட்கறியா எப்படி யாருயா ஆமா ஐயா ஏப்பா அதுக்குத்தானே எனக்கு காட்சி ஆஹ் காட்சி கொடுத்தா அடிக்கிறியா ஏன்பா அவர் என்ன அடிச்சார் அதை நீ பாக்கலையா அவர் அடிக்கலையா நீ எப்படி அடிக்கலாம் சரி இவங்க கிட்ட தகராறு பண்ணி பிரயோஜனம் இல்லை நான் தனியா இருக்கிறேன் அவங்க நாலஞ்சு பேர் இருக்கலாங்க சரி என்னப்பா சொல்ற அவரை அடிக்க கூடாது அவ்வளவுதானே இனிமே அடிக்கலப்பா போயிட்டு வாங்க சார் நம்பியா இருக்கு ஜே அப்படின்னாங்க இதுதான் ரசீர் உண்டு என்ன அவரை பத்தி நான் அவரை அடிக்கும்போது அடிக்காதேன்னு சொன்ன அதே ரசீதர்கள் அவர் என்ன அடிக்கும் போது பத்தாது பத்தாது இன்னும் அடி இன்னும் ஒருவன் படம் ஒரு பிரமாதமான படம் அந்த படத்தை எடுக்கிறதுக்காக ரெண்டு மாசம் தண்ணீர் இருந்தோம் தண்ணீரோட நீங்க வேற ஏதாவது எம்ஜிஆருக்கு என்னென்ன ஆசையோ அவ்வளவு அந்த படத்துல செஞ்சு முடிச்சிட்டார் ஆயிரத்தில் ஒருவன் கதையில முதல்ல நாங்க ரெண்டு பேரும் இருந்தோம் அதுக்கு பிறகு அவர் நல்லவரும் தெரிஞ்சுட்டு ஒரு பாடு நாங்க நண்பர்களாயிட்டோம் நண்பர்கள் மட்டுமா அவரோட சேர்ந்து கும்பல்ல கோவிந்தான நானும் பாட்டு பாடி இருக்கிறேன் படத்துல நாங்க ரெண்டு பேரும் கீரிய பாம்பு தான் இருக்கோம் திருராஜ படத்துல வர்ற ஒரு சட்ட காட்சியில அதாவது காட்சியை பார்க்கறதுக்காக நானும் அவருடைய டைரக்டர் நீலகண்டரும் எம்ஜிஆரும் போயிருந்தோம் ரகசியம் போனோம் தேட்டர்ல அப்போ அவரு குத்துற குத்துற என்னுடைய பொய் முகம் மாறி உண்மையான முகம் தெரியுது நான் ஓடி போறேன் வாதார் அறைக்கு போறேன் எம்ஜிஆர் என்ன தேடி அந்த வர படிக்கட்டுல இறங்கும் போது அவருக்கு ஏதாவது ஆபத்து தோன்றுகமோன்னு பதவி போற ரசிகர்கள் இறங்காதே இறங்காதே நம்பியாரை கேள்விக்கிறான் இறங்காதே அப்படிங்கிற எனக்கு என்ன தெரியுதுன்னா ரிஷிகள் நெஞ்சத்துல அவர் எந்த அளவுக்கு குடி கொண்டு இருக்கிறாரு தெரியுது நெஞ்சத்துல மாத்திரமா அவர் ரிஷிகள் நெத்தியிலேயே ஏறி உட்கார்ந்து இருக்காரு புரியுது இல்லை அவர்களா மக்கள் திலகமாச்சேன் திலக வேற எங்க இருக்கும் நெத்தியில தானே இருக்கும்